نحن نقص عليك نبأهم بالحق إنهم فتية آمنوا بربهم وزدناهم هدى.
ஷபாபுன் முன்ஹரிஃப், வழிதவறி போன இளைஞர்கள். இவர்கள் எப்படி இருப்பார்கள்? ஷேக் சாலிஹ் அல் உசைமின் ரஹிமஹுல்லாஹி தஆலா இளைஞர்களை மூன்று வகைப்படுத்தும் பொழுது இரண்டாவது வகை இவர்கள். முதல் வகையை நாம் இதுவரைக்கும் பார்த்தோம், ஷபாபுன் முஸ்தகீம், நேரான பாதையில் இருப்பவர்கள். இவர்கள் வழிதவறி விட்டவர்கள், நேர் நேரான பாதையில் இல்லை. அதாவது இதனுடைய சுருக்கம் என்னன்னு கேட்டா, இதற்கு முன்னாடி எப்படிப்பட்ட நேர்வழியில் அந்த இளைஞர்கள் இருப்பார் என்று முதல் வகையில பார்த்தோமோ அந்த பண்புகள் எல்லாம் இவரிடம் இருக்காது. இதுதான் சுருக்கமான இதனுடைய விளக்கம். ஆனால் ஷேக் உசைமின் ரஹிமஹுல்லா என்ன எழுதுகிறார்கள் பார்ப்போம். இவர்கள் தங்கள் கொள்கையிலும் நடைமுறையிலும் வழிதவறி போய் சீரழிகிறவர்கள். அகீதாவிலே வழிகட்டிருப்பாங்க. இவங்களுடைய அகீதா ஈமான் சம்பந்தப்பட்ட அடிப்படைகள் விஷயத்தில் தெளிவு கல்வி இருக்காது. அல்லது வழிகட்ட கொள்கையுடைய பிரச்சாரத்தின் காரணமாக அதில் ஈர்க்கப்பட்டு அந்த பிரச்சாரங்களை சத்தியம் என்று நம்பி அசத்திய கொள்கையில் இவர்கள் இருப்பார்கள். இவருடைய அகீதா கெட்டு போயிருக்கும். இன்று நிறைய பேர் இருக்கிறாங்களா இல்லையா? நிறைய வழிகட்ட கொள்கைக்காரர்கள் வந்து பிரச்சாரம் செய்ய செய்ய அந்த பிரச்சாரத்திலே இருக்கக்கூடிய பேச்சுக்களை கேட்க கேட்க கொள்கையில குழப்பத்துக்கு ஆளாகி தவறி போனவர்கள். அது மட்டுமல்ல, மன்ஹஜ் வழிமுறை நடைமுறை, மார்க்கத்தை எப்படி அமல் செய்ய வேண்டும், எப்படி புரிந்து கொள்ள வேண்டுங்கிற இந்த வழிமுறையை விட்டு தடம் புரண்டு போனவர்கள். அப்ப அதன் காரணமாகத்தான் அகீதாவில் மட்டுமல்ல மன்ஹஜிலும் வழி தவறி சீரழிந்து போனவர்கள். இன்று எத்தனையோ முஸ்லிம்கள் தான், ஆனால் எத்தனையோ கூட்டங்கள், வழிகட்ட கொள்கைகள், அதற்கு தனித்தனி பிரச்சாரங்கள் நடக்கிறதா இல்லையா? இந்த பிரச்சாரங்களுக்கு மத்தியில இளைஞர்கள் உள்ளே போகும்போது அவர்களிடம் அவர்களுக்கு யார் உண்மையை சத்தியத்தை சொல்கிறவர்கள், யார் வழிகேட்டை அசத்தியத்தை பேசுகிறவர்கள் என்று பிரித்து பார்க்க தெரிவதில்லை. ஏனென்றால் அவர்களுக்கு அடிப்படையே இல்லை. இதன் காரணமாக வழிகேட்டவர்களுடைய பேச்சுக்களை எல்லாம் கேட்டு அவருடைய மன்ஹஜை பின்பற்றுகிறார்கள். எத்தனையோ வழிகட்ட மன்ஹஜ் இன்று இன்னைக்கு நிறைய ஹிஸ்பியத் இருக்கிறது, கோஷ்டி வெறி, இயக்கவாதங்கள், அல்லது அரசியல் இயக்கத்தின் பெயராக தனித்தனி குழு கும்பல்கள், இதிலெல்லாம் இந்த இளைஞர்கள் சிக்கியிருப்பார்கள். உதாரணத்துக்கு வழிகட்ட கொள்கைகளே மன்ஹஜிலே வழி தவறி போனவர்களிலே அல் இஹ்வானுல் முஸ்லிமூன், குறிப்பாக எகிப்திலே தோன்றிய ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுகளில் தோன்றிய இயக்கம். அதற்கான முஸ்லீம் நாடுகளில் ஏராளமான குழப்பங்கள் வந்துச்சு, வந்து கொண்டே இருக்குது. ஒவ்வொரு நாட்டிலும் முஸ்லீம்கள் இருக்கக்கூடிய பகுதியிலும் பிரிவினைவாதங்கள். என்ன காரணம்? இந்த பிரிவினைகளுக்கு காரணம் என்ன? அரசியல். ஏன்னா அல் இஹ்வானுல் முஸ்லிமுடைய மைய இயக்கமே எதில் இருக்கிறது, அதனுடைய புள்ளி என்ன, அவர்கள் இயங்குவது எந்த தளம் என்றா அரசியல்.
இறையாட்சியை, அல்லாஹ்வின் அரசியலை கொண்டு வருகிறோம், ஆட்சியை கொண்டு வருகிறோம் என்று எல்லா இடங்களையும் இளைஞர்களை அதன் பக்கம் அழைப்பதாக இவர்கள் நினைத்து தாவாவுடைய திசையை மாற்றி, தௌஹீதுடைய அழைப்புடைய தாவாவின் திசையை தலைகீழாக மாற்றி இவர்கள் என்ன செய்தார்கள்? தௌஹீதுக்கு முக்கியத்துவம் கொடுக்காமல், ஷிர்க்குக்கு எதிராக குஃபுருக்கு எதிரான பிரச்சாரத்துக்கு முக்கியம் கொடு முக்கியத்துவம் கொடுக்காமல், சீர்திருத்தம் தர்பியத்திற்கு முக்கியத்துவம் கொடுக்காமல், தலீம் கல்வியை, மார்க்க கல்வியை கற்றுக் கொடுப்பது இதிலே முக்கியத்துவத்தை கொடுக்காமல் இவர்கள் என்ன சொன்னார்? இவர்கள் பேசுவதெல்லாம் அரசியல். இதன் காரணமாக இளைஞர்கள் இந்த அரசியல் ஆவேசத்திலே சிக்கிக்கொண்டு கிளர்ச்சியாளர்களாக, ஹாரிஜிகளாக மாற ஆரம்பிக்கிறார்கள். இந்த மாதிரி பிரச்சாரத்தை கொண்டு போது இது மன்ஹஜிலே வரக்கூடிய வழிமுறை, மார்க்கத்தை பின்பற்றுகிற தாவாவிலே வரக்கூடிய மன்ஹஜ் வழிமுறையிலே ஒரு தவறான பாதை. இந்த தவறான பாதையிலே போய் இவர்கள் சீரழிவார்கள். தங்களை தாங்களே ஏமாற்றிக் கொள்கிறவர்கள். தாங்கள் சத்தியத்தில் இருப்பதாக நினைப்பார்கள், ஆனால் அசத்தியத்தில் இவர்கள் இருப்பார்கள். தரங்கட்ட காரியங்களில் மூழ்கி கிடப்பவர்கள். மார்க்கம் தடுத்திருக்கக்கூடிய மோசமான காரியங்கள் அதிலே இவர்கள் இறங்கி விடுவார்கள். அதற்கு மார்க்கத்தின் பெயராலே இவர்கள் ஒரு சமாதானத்தை சொல்லிக் கொள்வார்கள், நியாயம் தேடுவார்கள், மார்க்கத்துக்காகத்தானே இதை செய்கிறேன் என்று சொல்வார்கள். அப்போ மிக மோசமான தரங்கெட்ட காரியங்களில் இவர்கள் ஈடுபடுவார்கள். இது மார்க்கத்தின் பெயராலும் நடக்கும், அல்லது பொதுவாகவே முஸ்லிம் அல்லாத குஃபார், இறை நிராகரிப்பாளர்களுடைய குணாதிசயங்கள், அவருடைய நடைமுறைகள், இதையெல்லாம் பின்பற்றி தரம் கெட்ட போக்கை இவர்கள் கடைபிடிப்பார்கள். பிறரிடமிருந்து சத்தியத்தை செவியுற்று ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். இவரிடம் போய் அறிவுரை சொன்னால், இவருடைய காதுக்கு நல்ல சத்தியத்தின் வார்த்தைகள் சொல்லப்பட்டால், இவர்களுக்கு இருக்கக்கூடிய ஏற்கனவே இவர்கள் நம்பி வரக்கூடிய கொள்கை, சிந்தனை, வழிமுறை, இசம், அது அது அதில் அந்த வழி தவறிய மன்ஹஜ், இதன் மீது இருக்கக்கூடிய வெறி, ஹிஸ்பியத், இதன் காரணமாக நாம் சொல்லக்கூடிய சத்தியத்தை இவர்கள் ஏற்கவும் மாட்டார்கள். இவர்கள்தான் முன்ஹரிஃப், வழி தவறி போனவர்கள். தங்களிடம் உள்ள கேடுகளை விட்டு விடவோ தடுத்து கொள்ளவோ மாட்டார்கள். இவர்கள் சொல்லப்பட்டதை ஏற்றுக்கொண்டாதானே இவருடைய கேடான பாதை விடுவது, இவர் விட மாட்டார்கள். இன்னும் அதிலே போய்கொண்டேதான் இருப்பார்கள், அதை விட்டு விலக மாட்டார்கள். எல்லாவற்றிலும் நான் தான், என்னால் தான் என்ற மனப்போக்கில் இருப்பார்கள். இவர்களுக்கு இவருடைய உள்ளத்திலே ஆணவம் இருக்கும். அதன் காரணமாக இவர்கள் செய்யக்கூடிய காரியங்களை நான் தான், என்னால் தான், நான் செய்வேன், இதை பலரிடம் பார்க்க முடியும். பல நேரங்களில் இயக்கங்கள், அமைப்புகள், ஜமாத்துகளுடைய தலைமை பொறுப்புகள், நிர்வாகம், இப்படிப்பட்ட காரியங்களில் இயங்கிக் கொண்டிருக்கிற இளைஞர்களிடம் இதை பார்க்கலாம். அவருடைய வாயிலிருந்து வரக்கூடிய போக்கு, அவருடைய அவருடைய தோரணையை பார்த்தாலே தெரியுது, தான் தான் பேசுகிறாரு, எல்லாம் நான் தான் பேசுகிறாரு, என்னால் தான், நான் என்னால் முடியாதில்லை, நான் செய்தேன், எல்லாம் என்னுடைய ஆள் தான், நான் தான் செய்தேன் அப்படிங்கிற பெருமையெல்லாம் இவரிடம் இருக்கும்.
தாங்கள் படைக்கப்பட்டதை இந்த உலகத்திற்காகத்தான் என்பது போலவும் உலகமே தங்களுக்குத்தான் படைக்கப்பட்டது என்பது போலவும் நினைத்துக் கொண்டிருப்பார்கள். மார்க்கம் இல்லாத, சுன்னாவை பின்பற்றாத இந்த வழிதவறி போன இளைஞர்களிடம் எப்படி இருக்குமா இவருடைய மனப்போக்கு, இவருடைய மனநிலை எல்லாம் எப்படி இருக்கும்? இந்த உலகமே எனக்கு தான் படைக்கப்பட்டிருக்குது அப்படிங்கிற மனநிலை இருக்கும். அல்லது இவர் என்ன நினைப்பார்கள், இந்த உலகத்தை தான் அடையணுங்கிறதுக்காகத்தான் இந்த உலகத்தில் வாழ்றோங்கிற மாதிரி மனநிலையில இருந்துருவாங்க. அப்போ உலகம் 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 எதை எடுத்தாலும் இவருடைய பேச்சு, இவங்களுடைய செயல்பாடு காலையில் கண் விழிச்சதுலேருந்து கண்மூடி தூங்க போகிற வரைக்கும் வெறும் உலகத்தை பற்றி மட்டும்தான் இருக்கும். பார்த்தா இவங்களுடைய எல்லா இவங்க சோசியல் மீடியாவில் அவங்களுடைய ஃபே Facebook அது இது உலகத்தை பற்றி தான் இருக்கும். எல்லாமே இந்த உலக விஷயங்கள், ஆசாபாசங்கள் அல்லது நுகர்வு கலாச்சாரங்கள், இதிலே அவர்கள் மயங்கி கிடப்பார்கள். இஸ்லாமிய சத்திய தூது செய்திக்கு இசைந்து கொடுக்காமலும் தீமைகளை விளக்காமலும் முரண்டு பிடிக்கின்ற மோசமான இளைஞர்களாக இருப்பார்கள். இவர்களுடைய பண்பு எவ்வளவு மோசமாகும்னா, இவர்களுக்கு இஸ்லாமிய செய்தியை தூத ரிசாலத்தை அல்லாஹ் இப்படி சொல்றான், அல்லாஹ்வுடைய நபி இப்படி சொல்லியிருக்கிறாங்கன்ட்டு சொன்னா வளைஞ்சு கொடுக்கவே மாட்டாங்க. அவங்களுடைய பிடிவாதத்திலிருந்து இறங்கவே மாட்டாங்க. தாங்க செய்யக்கூடிய பாவங்கள் தீமைகளை அதை விட்டு விலகவே மாட்டாங்க, முரண்டு பிடிப்பாங்க. மோசமான இளைஞர்கள் இவர்கள் அப்படிங்கிறாங்க ஷேக் உசைமீன் ரஹிமஹுல்லாஹி தஆலா. இந்த இளைஞர்கள் இப்படி வழிதவறி போனதை பற்றி சொல்லிவிட்டாரு சொல்றார். இந்த வழிதவறி இளைஞர்கள் அல்லாஹ்வுக்கு செய்ய வேண்டிய கடமைகள் வீணாக்கப்படுவது குறித்தோ மக்களின் உரிமைகள் வீணாக்கப்படுவது குறித்தோ கொஞ்சமும் கவலைப்பட மாட்டார்கள். அல்லாஹ்வுக்கு செய்ய வேண்டிய கடமை என்ன? அத்தௌஹீத். இந்த உலகத்தில் தௌஹீத் நாசமாக்கப்படுவதும் ஷிர்கு அதிகரிப்பதும் நடந்து கொண்டிருக்கிறதா இல்லையா? நாம் வாழக்கூடிய நாடு இலை இறை நிராகரிப்பாளர்கள் ஷிர்க் அதிகமாக மலிஞ்சு கிடக்கிற நாடு. இதையெல்லாம் பார்த்து தௌஹீதுக்காக ரோஷம் வருகிறதா? ஷிர்கை பார்த்து வெறுப்பும் அதற்கு எதிராக மக்களிடம் தெளிவு தர வேண்டும். அல்லாஹ்வின் பக்கமும் தௌஹீதின் பக்கம் மக்களை அழைக்க வேண்டும். ஹிக்மத்தோடு, ஞானத்தோடு, நல்ல பக்குவத்தோடு சுன்னாவை பின்பற்றி மக்களுக்கு சத்தியத்தை எடுத்து சொல்ல வேண்டும்ங்கிற நிலை இருக்கிறதா? இல்லை. ஏன்னா இந்த இளைஞர்களை பொறுத்த வரைக்கும் அல்லாஹ்வுக்கு செய்ய வேண்டிய கடமைகள் வீணாகிறது. அவங்களுடைய வாழ்க்கையில தொழுகை வீணாகும். இந்த இளைஞர்களை தொழுக மாட்டார்கள், கவலைப்பட மாட்டார்கள். நோன்பு காலத்தில் நோன்பு கூட வைக்காமல் இருப்பார்கள், கவலைப்பட மாட்டார்கள். ஹலால் ஹராமுடைய விஷயங்கள் கவலைப்பட மாட்டார்கள். யார் எக்கேடு கெட்டாலும் சரி, இவங்களே கெட்டு போனாலும் சரி, இவங்களுக்கு கவலையே இருக்காது. இவர்கள் தான் மோசமான இளைஞர்கள். மக்களுடைய உரிமைகள் வீணாக்கப்படுவது, ஹக்குகள், தங்களை சுற்றி இருப்பவர்கள், தங்களுடைய குடும்பத்தில் இருப்பவர்கள், தங்கள் ஊரில் இருப்பவர்கள், அவர்களுக்குரிய ஹக் உரிமைகள் நாசமாகும், கவலையப்பட மாட்டார்கள். அராஜகம் செய்வார்கள். அராஜகம் அதாவது அநியாயம் செய்யறது, இந்த போக்கு அவங்களிடம் இருக்கும். அவர்களின் நடத்தைகளும் அணுகுமுறைகளும் பாரபட்சமாக இருக்கும்.
நேர்மை இருக்காது. தங்கள் நாவில்தான் உண்மை உலாவுகிறது என்றும், தான் பேசுறதெல்லாம் உண்மை போலவும், தாங்கள் தவறுகளை விட்டு பாதுகாக்கப்பட்டவர்கள் என்றும் இவர்களின் சிந்தனை இருக்கும். இவருடைய மனநிலை எப்படி இருக்குன்னுட்டா, ஒரு வித அந்த தைரியம், இவங்க போற பாதையே தப்பு, ஆனா தான் ரொம்ப சரியானவன் அப்படின்னு இருப்பாங்க, தான் ரொம்ப யோக்கியவான் அப்படிம்பாங்க, மற்றவங்களையெல்லாம் அயோக்கியர்கள்னு பேசுவாங்க. ஆனா மார்க்கத்தின் பார்வையில் அவங்க தான் அயோக்கியர்களாக இருப்பாங்க, சுன்னாவுடைய பாதையில் அவங்க தான் அநியாயக்காரர்களாக இருப்பாங்க. ஆனா தாங்க பேசுறது சத்தியம் என்று பேசுவாங்க. அப்படிப்பட்ட வாதம் செய்யக்கூடிய அளவிற்கு தங்களுடைய தாங்கள் தவறு செய்யாதவர்கள் புனிதம் பரிசுத்தமானவர்கள்ங்கிற மாதிரியான போக்கு இவர்களிடம் இருக்கும். அவ்வளவு மோசமான இளைஞர்களாக இவர்கள் இருப்பார்கள். கூடவே தங்களுக்கு முரணாக எதிராக உள்ள அனைவருக்குமே தவறானவர்கள் கெட்டவர்கள் என்றும் எண்ணுவார்கள். தாங்க போகிற பாதையை விட்டு மற்றவங்க தப்பா வேற பாதை போனால் அதுதான் தப்பு, நாங்கள் தான் சரி அப்படின்னு இருப்பாங்க. அப்போ இதில் பலவிதமான இளைஞர்களை ஷேக் உசைமின் இங்கே கொண்டு வராங்கன்னு புரிஞ்சுக்கலாம். ஏன்னா இந்த முன்ஹரிஃபுங்கிற வழிதவறி போன இளைஞர்கள் ஒவ்வொரு விதமாக, ஒரு சிலரிடம் சில விஷயங்கள் இருக்கும், சிலரிடம் இருக்காது, சில விஷயங்கள் இருக்காது, இன்னொரு இடம் வேறு மாதிரியான குணாதிசயங்கள் இருக்கும். சிலரிடம் அகம்பாவம், பெருமை, ஆணவமான பேச்சு, திமிரான பேச்சு இருக்கும். இன்னொருத்தரிடம் அதெல்லாம் இருக்காது. ஆனால் மனசுக்குள்ள அந்த மாதிரி ஒரு மனநிலை இருக்கும். அவங்களுடைய அவங்க பேச மாட்டாங்க, ஆனால் புறக்கணிப்பாங்க, சத்தியத்தை புறக்கணிப்பாங்க, மற்றவங்களை மட்டம் தட்டுவாங்க, பேசாமலேயே இழிவாக நினைப்பாங்க. இப்படி பலவிதமான இளைஞர்கள் இந்த வகையில் இருப்பாங்க அப்படிங்கிறத ஷேக் உசைமின் ரஹிமஹுல்லாஹ் இங்கே குறிப்பிடுறாங்க. இதனுடைய தொடர்ச்சியில் அடுத்ததுல இன்னும் சிலதை நாம் பார்ப்போம்.